Puthiya Thalaimurai digital நேயர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டம் அருகே பொன்னாங்குளம் ஊராட்சிக்கு அருகே அமைந்துள்ளது வீரவலசை கிராமம். இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இந்த கிராமத்தில் இருந்துச்சு. இந்த கிராமத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதி இல்லை, தண்ணீர் வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, பேருந்து வசதி இல்லை, என்ற பல வசதிகள் இல்லாமல் பலரும் ஊரை விட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு கிராமத்தில் ஒரு அதிசயம், ஒரு அற்புதம்னே சொல்லலாங்க. 100 வயசு இறுதி எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இதுவரை மருத்துவமனைக்கே போகாத மாதிரி ஒரு பாட்டி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேர் கருப்பாயி. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வள்ளி, அவங்க மகள் பேர் வள்ளி, ஒரே ஒரு மக. அவங்களுக்கு 2 பசங்க, அவங்களுக்கு பேரம்பேத்தி பார்த்துட்டாங்க. இன்னியும் அந்த கருப்பாயின்ற பாட்டி வந்து உயிரோடு இருக்காங்க. அவங்களுடைய மகளான வள்ளி கிட்ட கேட்பேன், அம்மா வணக்கம், இப்போ உங்கள் அம்மா 100 வயசு ஆயிடுச்சு, நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம். ம்.
உங்கள் அம்மாவுக்கு இப்போ தான் ரீசெண்டாக உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கெல்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன்னு சொன்னீங்க.
ம்.
மருத்துவர் உங்கள் அம்மா உடலை பார்த்துட்டு என்ன சொன்னார்?
எதுவுமே சோறு நொடி எதுவுமே இல்லை. அந்த காலத்தில் அப்படி சாப்பிட்டுருக்காங்க.
ஆ
சாப்பிட்டதுனால எதுவுமே சோறா பிரசரா எதுவுமே இல்லாமல் உடம்பு அப்படி இருக்கு அவங்களுக்கு அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டாங்க அவங்களே டாக்டர்.
ஆ ஆ இப்போ ம் ஆ இப்போ என்னைய பாருங்க, எனக்கு ஒரு 30 வயசு சம்திங் இருக்கும்.
அப்புறம் ஊசி போட்டு மாத்திரை கொடுத்தாங்க. ம். ம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்கள் காலத்தில் இளவட்டம்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? இப்போ இருக்கிறதுக்கு 40 வயசுல சுகர் வந்துடுது, பிபி வந்துடுது, ப்ரெஷர் வந்துடுது, திடீர்னு வேலை பார்க்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம், அப்படித்தான் சொன்னார். ஆமாம், ஆட்டாக்கா வந்து இறந்து அழியா.
ஆனால் உங்கள் அம்மா இப்படி இருக்காங்களா? அப்போ என்ன உணவு சாப்பிட்டாங்க? உங்களுக்கு இப்போ 70-80 வயசு, நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கீங்க.
ம்.
என்னென்ன சாப்பிட்டீங்க? எப்படி உணவுப் பொருட்கள்லாம் அப்போ இருந்துச்சு உங்களுக்கு?
அப்போ அவங்க அப்பா வீட்டில் அப்படி சாப்பிட்டுருப்பாங்க.
ஆ
அப்படி அந்த காலத்தில் அப்படி கறியை வச்சு கும்பாவில் கொட்டி அப்படி கும்பாவில் கொடுப்பாங்க, திம்பாங்களாம்.
ஆ ஆ
அந்த காலத்தில் அப்படி சாப்பிட்டதுனால அப்படி இருக்காங்க.
ஆ
எதுவும் நல்ல சுகர் பிரஷர் எதுவுமே இல்லை, அப்படி வந்திருக்காங்க.
ஆ. உங்க பேரன் பேத்தி இருக்காங்க. உங்க பாட்டியை பார்க்க வரும்போது என்ன சொல்லுவாங்க? பாட்டியை பார்த்து என்னம்மா பாட்டி?
பாட்டியை பார்த்துட்டு, பாட்டி நல்லா இருக்கியா, நல்லா இருக்கேன்னு தொட்டு கும்பிடுவாங்க.
ஆ
ம். 100 வருஷம் எங்கள் பாட்டி இருக்கே, அது நல்லா இருக்கேன்னு எங்கள் பாட்டி இப்போ செத்துச்சுன்னா நல்லா நாங்கள் ஆட்டம் போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ. உங்க பாட்டி இப்போ 4 தலைமுறையாக ஒருத்தர் ஒரு பார்க்குறதே ரொம்ப அபூர்வம்.
ஆமாம்
நீங்கள் உங்கள் பேரம்பேத்தி பார்க்குறதே அபூர்வம். அவங்க உங்கள் மகளோட பேரம்பேத்தி, கொள்ளு பேரம்பேத்தியை பார்த்துருக்காங்களே.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டேன்.
உங்கள் அம்மா இருந்து பார்க்குறது உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷந்தேன்.
ஆ
சரி, நான் ஒரு மக, அப்புறம் ஆம்பளை பிள்ளையும் கிடையாது.
ஆ ஆ
அதனால அப்புறம் நம்ம தானே பார்க்கணும். இப்போ 4 நாளாக படுத்த படுக்கையாக கிடக்கு.
ஆ
ஒன்றும் சாப்பாடு கீப்பாடு எதுவும் கிடையாது.
ஆ ஆ ஆ
குளுக்கோஸு, காப்பி, மிரண்டா அதே இப்போ 3 நேரம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
ஆ.
உங்கள் அம்மாவுக்கு இப்போ 100 வயசு ஆயிடுச்சு. ஒரு இறப்பு எல்லாத்துக்கும் வரும். இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னுடைய ஆசைன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்
அவங்களுக்கு பெரிய ஆசைன்னா எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்
என்ன ஒரு ஆசை உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை? நீங்கள் அவங்களுக்கு என்ன மாதிரி அவங்க எதுவும் கேட்டிருப்பாங்களா உங்களுக்கு அது மாதிரி?
என்ன அதை அதை குடிச்சு கிடக்குதா?
அது என் மகளை ஒரு மகளையும் விட்டுட்டு பொம்பளை பிள்ளை கிடையாதே, நம்ம மகளுக்கு பின்னாடி பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு அழுகும்.
ஆ ஆ ஆ. கடைசியாக எப்போ நடந்தாங்க? நல்லா ஆரோக்கியமாக நடந்ததெல்லாம் எப்போ நடந்து போயிட்டு இருந்தாங்க அவங்க?
ம் நடந்தாலும் இப்போ இந்த 40 நாளத்தையும் படுத்த படுக்கை கிடக்கு.
யாரு?
அதுக்கு முதல்லாம் வெளியே தெருவில் நடந்து போய் என் மயம் வீட்டுக்கெல்லாம் நடந்து போயிரும் கம்பம் ஓட்டிக்கிட்டு.
ஆ ஆ ஆ. விவசாய வேலையெல்லாம் எப்படி பார்ப்பாங்க ஆரோக்கியமா?
அதெல்லாம் நல்லா பார்ப்பாப்பா.
அதெல்லாம் அது வயலுக்கு வரப்புக்கு போகிறாங்களாம்,
ஆ
சாயந்தரம் களை எடுத்து சாயந்தரம் உழுது
ஆ
அதெல்லாம் களை கம்பெல்லாம் எல்லாம் எடுப்பாங்க.
ஆ.
ம்
எத்தனை வயசு இருந்து விவசாய வேலை நல்லா பார்த்தாங்க?
அவங்களுக்கு 80 வயசு வரைக்கும் பார்ப்பாங்க.
பார்த்தா பார்த்தா பார்த்தா.
இப்போ இந்த 10 வருஷமாத்தே வயல் வரப்பு போக முடியாது.
உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் என்ன?
அதுக்கு என்ன ஒரு சுட சுட சாப்பிடணும்.
ஆ
ஆறுனா அது குழம்பு ஊற்றுனா ருசிப்படாதுன்றோம்.
ஆ. இப்போவும் அப்படித்தானே?
இப்போவும் அப்படித்தான் சாப்பிடும்.
ஆ
காலையில் அரைக்காப்படி விட்டு ஓடிப்போம், ராத்திரிக்கு அரைக்காப்படி விட்டு ஓடிப்போம்.
ஆ ஆ.
சுட சுடத்தே வேணும். காப்பியெல்லாம் சுடணும் நெஞ்சில் போய்.
இப்போ உங்கள் மகன் 2 பேர் தனியாக இருக்காங்க.
ஆமாம்.
அவங்க வீட்லேயும் நீங்கள் இல்லை. நீங்கள் உழைச்சி நீங்கள் தனியாக சாப்பிட்றீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டவுன் நகரத்துலாம் பார்த்தீங்கன்னா பெத்த அப்பா அம்மாவை பார்க்குறதே பெரிய அபூர்வம். இப்போ உங்களுக்கு 80 வயசாயிடுச்சு.
ஆமாம்.
ஆனால் உங்கள் அம்மாவை பார்க்குறீங்க விடாமல். அதை எப்படி, அதை பற்றி சொல்லுங்கள்.
பார்க்கலையே அப்புறம் நம்ம தானே பார்க்கணும். அப்புறம் யார் பார்க்குறா?
ஆ
வேறு வேறு பசங்களும் கிடையாது, வேறு பொம்பளை பிள்ளையும் கிடையாது.
ஆ
அப்புறம் நம்ம அம்மாவை அப்புறம் நம்ம தானே பார்க்கணும்.
ஆ.
அப்புறம் யார் பார்ப்பா?
இப்போ இருக்கிறதெல்லாம் அம்மாவை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டு போகிறாங்க, அதில் சேர்த்து விட்டு போகிறாங்களே,
அது அவங்க சேர்த்து விடுவா, பார்க்க முடியலேன்ட்டு.
அதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அதெல்லாம்?
நம்மளை ஒரு மகளை அப்படி வளர்த்தாங்க, ஆம்பளை பிள்ளையிலேருந்து கொடுத்து காசும் பணமும் எனக்கு கொடுத்து மக்களை காப்பாற்றினாங்க.
ஆ ஆ ஆ
அதனால கடைசி இருந்து நல்லபடியாக பார்த்து நல்லபடியாக சாவும் தூக்கி போடணும்.
ஆ
எங்கள் அப்பாவுக்கும் அப்படித்தான் நல்லா என் அக்கமார் நல்லா செலவழித்து தூக்கி போட்டாங்க. நம்ம ஐயா ஆம்பளை பிள்ளை இல்லைன்ட்டு ஆட்டக்காரெல்லாம் வச்சு அப்போவே 15 வருஷத்துக்கு முன்னுக்கே 50,000 செலவழித்து தூக்கி போட்டாங்க.
ஆ ஆ
நம்ம அம்மாயி நம்ம ஐயா
இந்த பொட்டுக்காரன் கொலை கரைச்சி கூட வருவேன்.
ஆ
சாமி
அப்படின்ட்டு
ஆ ஆ
செத்தா போதும் பொட்டுக்காரன்.
பாசமாக நடப்பாங்க என் மக்கள்.
ஆ ஆ.
ஆமாம், 100 வயசு.
100 வயசானாலும் உங்கள் அம்மா மேலே அன்பு இன்னும் குறையல.
குறையல நல்லா வச்சுக்கிடுவாங்க.
உங்களுக்கு உங்கள் அம்மா மேலே இப்போ 100 வயசு ஆயிடுச்சு, அன்பு குறையாம உங்கள் பசங்களே அங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் அம்மா அப்பாவை வந்து கடைசி வரைக்கும் பார்க்கணும்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த கிட்டத்திலே இரு.
நீங்களாம் தேவையில்லடா, எங்கள் அம்மாவை நானே பார்த்துக்கிறேன்ட்டுன்னு வைராக்கியமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஆ
அது மயன் எல்லாம் இந்த ஹார்லிக்ஸ் என்ன மிரண்டா என்ன எல்லாம் வாங்கியாந்து கொடுத்து.
ஆ. ஒரு பக்கம் வாங்கியாந்து கொடுக்குறதா இருந்தாலும் அதை பக்குவப்படுத்தி உங்கள் அம்மாவுக்குன்னு கொடுக்கணும், அக்கறையாக கொடுக்கணும்ல.
ம் அக்கறை நம்ம மகளே நம்ம ஆத்தா நம்ம அம்மாளுக்கு நம்ம தான் கொடுக்கணும்.
ஆ.
அப்புறம் நம்மளை வளர்த்தா எடுத்தா நம்மளுக்கு ஆண்டே ஒருத்தர் இருக்கேன்.
இல்லை,
அது
உங்களுக்கே இப்போ 80 வயசு, உங்களே பார்த்துக்கிற ஒரு ஆள் வேணும். வயசாயிருச்சு, உங்கள் அம்மாவுக்கும் 100 வயசு.
ம்
இந்த வயசில் எப்படி பார்க்குறது? அது உங்களுக்கு எப்படி இருக்குது? அது கஷ்டமாக கொஞ்சம்? அது கஷ்டம்.
கஷ்டமாக இருந்தாலும் பார்க்கத்தே நம்ம அம்மாவை நம்ம தான் பார்க்கணும்.
ஆ.
கடவுள் ஒருத்தர் இருக்கேன். நம்மளுக்கு நல்லபடியாக நம்ம அம்மா தூக்கி போட்டு நம்மளுக்கு பார்க்க இல்லை, பொம்பளை பிள்ளை இல்லை, நல்லபடியாக கடவுள் சேர்க்கணும்னு சேர்ந்துக்கிட்டு இருக்கேன்.
வள்ளி பாட்டியம்மா சொல்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பெற்றோர்களை ஆசிரமத்தில் சேர்க்குறாங்க, பார்க்க முடியலன்னு நகர நகரத்தில் வெளியே அனுப்புகிறாங்க. பலரும் பல விஷயங்கள் பார்க்குறாங்க, சொத்துக்காண்டி பெற்றோர்களை வெளியேற்றுறாங்க. ஆனால் வள்ளியம்மாவுக்கு 80 வயசு. அவங்க பசங்க எல்லாம் அங்கங்கே வெளியூருக்கு போனாலும் எனக்கு 80 வயசு, நானே முதுமையில் இருக்கேன். ஆனால் எங்கள் அம்மாவை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன், கடைசி வரைக்கும் இருந்து அவங்கள தூக்கி போடுவேன் அப்படின்னு ரொம்ப பாசத்தோடு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இதை விட ஒரு சிறப்பான ஒரு தகவலை இந்த வயசில் யாரும் சொல்ல முடியாது. புதிய தலைமுறை செய்திகளுக்காக செய்தியாளர் இளையராஜா.